Sir sir super sir, படம் நல்லா செம்மையாக இருக்குது சார்.
சூப்பராக இருக்குண்ணா, வேற லெவல். சூப்பர் ஜி, நல்லா இருந்துச்சு ப்ரோ.
பக்கா பக்கா.
நல்லா சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்குது, சூப்பராக
பார்க்கலாங்க, படம் நல்லா இருக்கு.
செம்மண்ணா, சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சுண்ணா படம், நல்லா இருக்கு.
அருமையாக இருந்துச்சு.
நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு ப்ரோ.
படம் செம்ம கூஸ் பம்ஸாக இருக்குது.
சூப்பர்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
செம்ம படம் தல.
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது படம். ரொம்ப நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே. இதே மாதிரியே தமிழ் சினிமாவில் எடுக்க சொல்லுங்கண்ணே.
பார்க்கலாம், நல்லா இருக்கு. படம் நல்லா இருந்து ரெண்டாவது வாட்டி பார்த்துட்டு வரோம். நீங்கள் வந்து திரும்ப திரும்ப போய் பார்க்கலாம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சூப்பர்.
நைஸ் மூவி, நல்லா இருந்துச்சு.
நல்ல மூவி ப்ரோ, நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க, செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே நல்லா பண்ணியிருக்காங்க. பார்ட் 2க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நைஸ் மூவி, பார்க்கலாம்.
ப்ரோ ஓம் தான் ப்ரோ.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருந்துச்சு படம்.
நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்குண்ணா படம்.
படம் சூப்பராக இருந்துச்சுங்க, ஃபயராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு.
படம் ஒர்த்து, பர்ஃபெக்டான படம். எல்லா பொசிஷனுமே எதுவும் சளைக்காமல் பர்ஃபெக்டாக போகுது, இன்ட்ரெஸ்டாக இருக்குது. யாருக்கு பார்ட் ஒன் பார்க்கல, இது என்ன வந்து இதோட பார்ட் ஒன் பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். இது இன்னும் சலிச்சதில் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு.
என்ன சொல்றது, என்ன சொல்ல?
சரி ஜி, தூங்கிட்டேன்.
நைஸ். நல்லா
ருக்மிணி நல்லா இருந்தாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்துச்சு, இன்னும் ஒரு டைம் பார்க்கலாம்.
சூப்பராக இருந்துச்சு படம்.
ப்ரோ படம் வேற மாதிரி ப்ரோ, டிசப்பாயிண்டடே இல்லை. 150க்கு ஒர்த்து ப்ரோ படம்.
ப்ரோ செம ஒத்து ப்ரோ படம், பார்க்கலாம். கூஸ் பம்ப்ஸ் தான் ஃபுல்லாகவே. Okay bro, thanks bro.
சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். ஃபேமிலியோட பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம், பசங்க கூட பார்க்கலாம்.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருக்கு படம், ஃபேமிலியோட போய் பார்க்கலாம்.
Blockbuster bro, blockbuster. Part 2 பயங்கரமாக இருக்கு ப்ரோ. பார்ட் 1 2 பயங்கரமாக இருக்கு, வேற லெவல் ப்ரோ.
சூப்பராக இருந்தது, ஆக்டிங்லாம் சூப்பர்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட படத்தை முடிச்சிருக்கலாம். செகண்ட் ஹாஃப் ரொம்ப தேவையில்லாத லேகு, எதுக்கு கொண்டு போகிறாங்கன்னே தெரில. கதையே இல்லை செகண்ட் ஹாஃபில். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்டாப் பண்ணிருக்கலாம், தேவையில்லாமல் செகண்ட் ஹாஃப் டைம் வேஸ்ட் தான்.
அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை. விஷுவல் நல்லா இருக்குது, விஷுவல் நல்லா இருக்குது. ஆனால் அவங்க வந்து முடிக்க தெரியாமல் முடிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு எவ்வளவோ நல்லா என்கேஜாக போச்சு ஃபஸ்ட் பார்ட். இந்த பார்ட் அந்தளவுக்கு இல்லை. ஃபஸ்ட் பாதி வரைக்கும் நல்லாயிருக்கும், செகண்ட் ஹாஃபில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பண்ணி வச்சுருக்காங்க.
நல்லா இருந்தது. அதுவும் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட நல்லா சூப்பராகவே இருந்தது படம். ஓகே, அதோட ஒரு படி மேலே தான். கேஜிஎஃபோட ஒரு படி மேலே தான்.
எல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. கேஜிஎஃப்
லூசு.
சூப்பராக இருந்துச்சுண்ணா. அவர் ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அவர் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, அப்புறம் கதையுமே சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுண்ணா. பார்க்கலாம். அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. ரொம்ப வெறித்தனமாக படமே வேறு லெவலில்.
இதில் காந்தாவோட தங்கச்சின்னு ஒருத்தவங்களை காட்டாங்க, நல்லா இருக்குண்ணா படம். ஆனால் பார்க்கலாம், போயிட்டு பார்க்கலாம். அதோட இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. விஷுவலாக சூப்பராக இருக்குது படம், நம்பி போய் பார்க்கலாம். பார்க்கலாம். பார்ட் சூப்பராக இருக்குண்ணா. பார்ட் 2 சாப்டர் 2க்கு தான் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். லீடு கொடுத்துருக்காங்க, ப்ரோமோ கொடுத்துருக்காங்க.
கிளைமேக்ஸ் தானே சூப்பராக இருந்துச்சு. சிஸ்டர் கேரக்டர்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா. சாப்டர் 2க்கு வெயிட்டிங்ண்ணா.
படம்னா படம் முறையான படம், சூப்பராக இருக்குது படம், அருமையாக இருக்குது படம். இந்த இதில் வந்து வந்தது முறையான படமாக இருக்குது.
படம் வந்து பயங்கரமாக செலவு பண்ணி எடுத்திருக்காங்க, பயங்கரமாக இருக்குது.
படம் நல்லா இருக்குண்ணே. படம்லாம் பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸ் நல்லா பார்க்கலாம். கொஞ்சம் வயலன்ஸ் இருக்குது, அவ்வளோதான்.
படம் நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தோட நல்லா இருந்துச்சு படம். அந்த படம்
கடை அது இது சாமி தான், சாமியோட வந்து இது சக்தி தான், இது வந்து ஜெயிக்குன்னு தான் காட்டுறாங்க.
நல்லா இருக்கு படம்.